Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா pirandai oorugai எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். pirandai வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. அதிகமாக வலு தரக்கூடியது pirandai. என்னதான் வகை வகையாக ஊறுகாய் செஞ்சு கொடுத்தாலும் இந்த கஸ்டமர் இருக்காங்க பாருங்க, என்கிட்ட எல்லாருமே வந்து pirandai ஊறுகாய் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் நான் எல்லாமே செஞ்சிட்டு இருக்கேன். சரி, அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நானே எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. வீடியோஸாவும் ஷேர் பண்றேன், ஊறுகாயாவும் செஞ்சு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். செய்ய முடியறவங்க நான் செய்யற மாதிரி மெத்தட்ல செஞ்சு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களால செய்ய முடியல, டேஸ்ட் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. டேஸ்ட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். எந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணாமல் செஞ்சு கடைகளுக்கும் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நேர்லேயும் என்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. யூடியூப் வியூவர்ஸும் என்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும், கொரியர் சர்வீஸ் நாங்கள் பண்ணி தரோம். அதிக சத்துக்கள் நிறைந்த pirandai oorugai எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். எல்லா ஊறுகாயும் செஞ்சிடலாம். ஆனால் அந்த pirandai ஊறுகாய் செய்யறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன் சொல்றேன்னா, பிரண்டையை க்ளீன் பண்ணும் போதே முக்கியமாக கையை அரிக்க ஆரம்பிச்சிடும். என்னதான் ஆயில் போட்டு நம்ம பண்ணாலுமே ஸ்கின்ல இருக்கிற அரிப்பு போகவே போகாது. ரொம்ப நேரமா நமக்கு அந்த அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். பிரண்டையை க்ளீன் பண்ணும் போது கையில க்ளவுஸ் போட்டு பண்ணா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா என்னதான் ஈஸியா இருந்தாலுமே அந்த பிரண்டை க்ளீன் பண்றது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். நம்ம கையை அரிக்காம இருக்கிறதுக்கு க்ளவுஸ் போட்டுக்கிறோம், ஓகே. ஆனா ஒவ்வொரு பிரண்டையா எடுத்து எடுத்து அந்த சைட்ல இருக்கிற நாரை ஃபுல்லா எடுத்துட்டு சென்டர் பகுதியை மட்டும் தான் அந்த பிரண்டையை நம்ம போட போறோம். ஸோ அதனால ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து நம்ம ஒவ்வொரு கட்டிங்கா நம்ம பார்த்து பார்த்து செய்யணும் இந்த பிரண்டைக்கு மட்டுமே. மற்ற ஊறுகாலாம் வந்து நறுக்கி போட்டோமா உப்பு போட்டோமா அதை நம்ம ரெண்டு நாள் வெயில வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஈஸியாக டக்குன்னு முடிச்சிடும். ஆனால் இந்த பிரண்டைக்கு வந்து ஒவ்வொரு கட்டிங்காக பார்த்து பார்த்து செஞ்சு அந்த நாரை எல்லாமே கிளியர் பண்ணி ஃபுல்லாக எடுத்து எடுத்து போடணும். இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. இவ்வளோ கஷ்டங்கள் நிறைந்த அந்த pirandai ஊறுகாய் உண்மையிலேயே சொல்கிறேன், எந்த ஊறுகாய் சாப்பிட்டாலும் ஈடே ஆகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதிகமான மருத்துவங்கள் குணங்கள் கொண்ட இந்த pirandai ஊறுகாயை டெய்லி நீங்க சாப்பாடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா உடம்புக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லது. பேக் பெயின் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் அதிகமாகவே இந்த பிரண்டையை எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பிரண்டையா எடுத்து எடுத்து இந்த சுற்றி இருக்கிற நாரை ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணி நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பிரண்டை வந்து நிறைய முத்தி போயிருக்கும். ரொம்ப முத்தி போயிருந்தா போடவே கூடாது. ஏன்னா நமக்கு அதிகமான நார் பகுதி வந்து இருக்க ஆரம்பிக்கும். நான் வந்து பிஞ்சா கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இதோட கட்டுலாம் கேட்டிங்கன்னா விலை உண்மையிலேயே பயங்கரமான விலை. நமக்கு கட்டுப்படி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். கஸ்டமர் வந்து லைக் பண்ணி நம்ம கிட்ட ஒவ்வொரு விஷயம் கேட்கும்போது நம்ம அதை செஞ்சு கொடுத்துதான் ஆகணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். pirandai எல்லாமே சுத்தமாக நார் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
மற்ற ஊறுகாயை வந்து நம்ம எப்போவுமே வந்து ஆயில் ஊற்றிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த pirandai ஊறுகாய்க்கு ஃபஸ்ட்டு வந்து ஆயில் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே பிரண்டையை ஃபுல்லாக வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஊறுகாய் செய்ய முடியும். டேரெக்டாக நம்ம அப்படியே செஞ்சோன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, கெட்டும் போயிடும், நாக்கும் அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் ஃபுல்லாக வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயிலே அந்த பிரண்டையை ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும்னு சொல்ல போனால் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் pirandai வந்து நல்லா சுருங்கி போயிருக்கும். நம்ம அரைச்சி எடுக்கும்போது டேஸ்டாகவும் இருக்கும், நாக்கு அரிக்காது, கெட்டு போகாமல் இருக்காது. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம அப்படியே செஞ்சால் ஊறுகாய் வந்து கண்டிப்பாக கெட்டு போயிடும். ஏன்னா நம்ம கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் செய்கிறோம். ஸோ அதனால எண்ணெயில் அந்த மாதிரி வதக்கி செய்யும் போது கெட்டே போகாது. நம்ம செய்கிற பக்குவத்தில் தான் இருக்குது, ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். முக்கியமாக ஒரு ஊறுகாய் சாப்பிடும் போது கைப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட் எவ்வளோ நாள் வேணாலும் கெட்டு போகாமல் இருக்கும். பேசிக்கிட்டே ஆல்மோஸ்ட் pirandai எல்லாமே வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி போயிடுச்சு. இந்த காய் எல்லாமே நல்லா சுருங்குற அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். நான் வந்து சேல்ஸ் பண்ணுறதுனால நிறைய குவான்டிட்டி நான் அளவுலாம் வந்து பண்ணுறேன். நீங்கள் வீட்டுக்கு பண்ணும்போது கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. செய்ய தெரியலனாலும் பரவாயில்ல, கமெண்டில் உங்களுக்கு டவுட் வேணாலும் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு அது பண்ணியுமே ஊறுகாய் சரியாக இல்லை, டேஸ்ட் வரலை நீங்கள் நினைக்கிறவங்க எனக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். கொரியரில் உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுறேன். டெய்லி சாப்பாட்டுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தொட்டு சாப்பிட்டீங்கன்னா போதும். பிடிக்காத சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும் போது என் ஊறுகாய் உண்மையிலேயே உங்களை லைக் பண்ணி சாப்பிட வச்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். pirandai எல்லாமே ஆயிலில் ஃப்ரை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆயிலேருந்து ட்ரை பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த ஆயில் வந்து திரும்பவும் நம்ம pirandai ஊறுகாய் செய்யும் போது ரீயூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது இந்த எண்ணெய் எல்லாமே. இந்த pirandai எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் நம்ம வந்து அரைச்சிட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். pirandai எல்லாமே ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்துக்கலாம். pirandai எல்லாமே எடுத்து வச்சோம் பாருங்க, இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் போடும்போது ஒரு தாமாலம் தட்டு நிறைய இருந்துச்சு, இப்போ சாப்பிட்ற ஒரு தட்டு அளவுக்கு தான் வந்திருக்குது. அஸ் யூஷுவல் ஊறுகாய்க்கு நம்ம என்னென்ன பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த ஊறுகாய்க்கு பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். நூறு கடுகு, நூறு வெந்தயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் வறுத்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மூணு பொருள் தான் முக்கியமான பொருள் ஊறுகாய்க்கு. புளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கிட்ட எடுத்து கெட்டியாக வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி கரைச்சி எடுக்கணும். அதிகமான தண்ணி சேர்க்கவும் கூடாது, ஊறுகாய் கெட்டு போயிடும். பிரண்டையும் இந்த புளி தண்ணியும் சேர்த்தா மிக்சியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். pirandai மட்டும் நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது அரைப்படாது, கொஞ்சம் சிக்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நார்த்தன்மை இருக்கிறதுனால அரைக்கவும் முடியாது. இந்த லிக்விடாக இருக்க அந்த புளியை சேர்த்து அரைக்கும் போது நல்லா மைய மசிய அரைச்சி எடுத்துடலாம்.
புளி தண்ணி வந்து கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அந்த பிரண்டையில் சேர்த்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா அரைப்படணும், குறை குறைன்னு அரைக்கக்கூடாது. ஃபைன் பேஸ்ட்டாக தான் அரைப்படணும். அப்போ தான் நமக்கு அந்த பிரண்டை எல்லாமே நல்லா நார் இல்லாமல் எல்லாம் அரைச்சி வரும். இங்கே பாருங்கள் பிரண்டை எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. கிட்டத்தட்ட நம்ம வந்து புதினாவும் கொத்தமல்லி சட்னி அரைப்போம் பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அந்த மாதிரி இருக்கும் பக்குவம். இதை அப்படியே நம்ம வேற பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதி இருக்கிற பிரண்டையும் புளி தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நான் அரைச்சி நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரண்டையோட கட்டு பார்த்தீங்கன்னா தாமல் தட்டுக்கு மேலே இருந்துச்சு. க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு தட்டு அளவுக்கு தான் வந்துச்சு. வதக்குனதுக்கு அப்புறம் சாப்பிட்ற தட்டு அளவுக்கு தான் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு பவுல் வந்திருக்கு. பிரண்டை வந்து பார்க்க தான் நிறைய இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி நம்ம செய்யும் போது குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏற்கனவே பிரண்டை வதக்கணும் பாருங்க எண்ணெய், அந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறம் கடுகு, வெந்தயம், பெருங்காயம் மூணையுமே நான் வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதை நெக்ஸ்ட் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நான் எப்பயுமே கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். தூள் பெருங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஊறுகாய்க்கு வந்து அந்த அளவுக்கு வாசனை இருக்காது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண உடனே ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். ஹையில் வச்சுன்னா மொத்தம் கருகி போயிடும். ஸோ அதனால் ஃபுல்லாக ஸ்லோலே வச்சு கரண்டி அந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண உடனே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது, கருகிடும். நெக்ஸ்ட் நம்ம அரைச்சும் பாருங்கள் பிரண்டையோட பேஸ்ட், அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாய்க்கு தேவையான பொடியெல்லாம் நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கோம். அதோட சேர்த்து ஃபர்ஸ்ட் இதை நல்லா ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், புளித்தண்ணி எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே நம்ம வந்து பிரண்டை அரைக்கும் போது புளித்தண்ணி கரைச்சி வச்சிருந்தோம் பாருங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து புளித்தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு நான் வந்து அரை கிலோ மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காரம் எல்லாமே பார்த்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து ஊறுகாய் வந்து நம்ம ரேஷியோ எப்படி மெஷர்மெண்ட்டோட போட போகிறது இல்லை. ஃபர்ஸ்ட் நான் எல்லாமே அளவோட எடுத்து வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு காரம் எல்லாமே பார்த்துட்டு பத்தலைன்னா மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன், உப்பு ஆட் பண்ணிக்குவேன். எப்பவுமே அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ ஆனால் அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ தான் எடுத்திருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு நாம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், திரும்பி கொஞ்சம் அப்புறமா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து புளித்தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் மொத்தமாக சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த லிக்விட் தன்மையாக தான் இருக்கும். மற்ற ஊறுகாயெல்லாம் நமக்கு பீஸ் பீஸாக இருக்கும். ஆனால் பிரண்டைக்கு மட்டும் கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஊறுகாயை பொறுத்தவரை உப்பு சொல்லவே வேணாம், கொஞ்சம் நம்ம போட்டால் தான் நமக்கு அந்த ஊறுகாய் வந்து டேஸ்ட் வரும். அதுவும் ஒரு அளவு தான், ரொம்ப போட்டிங்கன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும், ஊறுகாயோட டேஸ்டே மாறி போயிடும். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம உப்பு சேர்க்கணும்.
நானே என் கைப்பட பார்த்து பார்த்து நான் pirandai oorugai செஞ்சுருக்கேன். pirandai ஊறுகான்னு இல்லை, எல்லா ஊறுகாயும் நான் தான் செய்வேன். நிறைய கஸ்டமர் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு, நீங்கள் எப்படி தான் செய்கிறீங்க, அந்த மெனு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. என்னோட யூடியூப் சேனலில் பாருங்கள், ஃபுல் வீடியோஸாக இருக்குது. உங்களுக்கு செஞ்சு பார்த்து உங்களுக்கு வரலனாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஊறுகாய் பாட்டிலாக கொடுக்குறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதே தான் யூடியூப் வியூவர்ஸ் உங்களுக்கும். டேஸ்ட்டு பார்த்தே கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் மீதி இருக்கிற மிளகாய்த்தூளும் சேர்த்து மொத்தமாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இது எல்லாமே நல்லா கொதிக்க வச்சுட்டு திக் பேஸ்ட்டாக நம்ம இறக்கிடணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கண்டிப்பாக போடணும் ஊறுகாய்க்கு, ஆன்டிபயாட்டிக்கு. இதை போடுறதுனால ஊறுகாயில வந்து பூஞ்சை கெட்டு போகாமல் இருக்கிறது நமக்கு கொஞ்சம் பாதுகாத்து கொடுக்கும். இதை போடுறதுனால ஒன்றும் இல்லை, போட்டால் கொஞ்சம் ஊறுகாய் நமக்கு கெட்டு போகாமல் நீடிச்சு கொஞ்சம் அதிக நாள் வருன்றக்காக தான் நம்ம அதெல்லாமே சேர்க்குறோம். எல்லாமே சேர்த்தாச்சு. ஊறுகாயை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் மேலேயே ஆயிடுச்சு. இந்த ஊறுகாய் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் நான் ஊறுகாய் செய்ய ஆரம்பித்த உடனே நிறைய பேர் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்ல வாசனையாக இருக்குமா, செம்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட பிள்ளைங்க, என்னோட ஹஸ்பண்ட் எல்லாருமே உண்மையிலேயே வந்து இந்த ஊறுகாய் வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னோட பசங்க எல்லாருமே நான் செஞ்சது உடனே அவங்களுக்கு தான் கொடுப்பேன், எல்லாருக்கும் டேஸ்ட் பார்க்க சொல்லி. அம்மா சான்ஸே இல்லை, அவுட் ஸ்டாண்டிங்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ஊறுகாய் டேஸ்ட் வேணும்னா என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு தெரிஞ்சுக்கணும்னா மேலே வந்து எண்ணெய் எல்லாமே மிதங்க ஆரம்பிக்கும். லிக்யூட்னஸும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆகும்போது ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து வெல்லத்தை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லம் மட்டும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் எதுக்காக சேர்க்குறேன்னா, கொஞ்சம் வந்து வெல்லம் போட்டிங்கன்னா அந்த ஒரு ஸ்வீட் தன்மை கொடுத்து அந்த ஊறுகாய் டேஸ்ட் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அப்படியே நம்ம வெல்லம் போடாமல் செய்யலாம், பட் ஆனால் கொஞ்சம் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸ்வீட் தன்மை இருக்கணும், கொஞ்சம் ஸ்பைசினஸ் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம வெல்லம் சேர்க்குறோம். ஊறுகாய் எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் மிதங்கிட்டு வருது. ஊறுகாய் கிண்டி கிண்டி நல்லா வேக வச்சு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்படியே கிண்டிட்டு இருந்தால் நல்லா இருக்காது, டேஸ்ட் பார்த்துருவோம். ரொம்ப நேரம் ஆகுது. டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஊறுகாயை டேஸ்ட் பார்க்கும்போது கை மட்டும் வச்சிடாதீங்க. லாஸ்ட்டாக முடிச்ச உடனே ஸ்பூனில் போட்டு தான் டேஸ்ட் பார்க்கணும். கொஞ்சம் கை வச்சாலும் ஊறுகாய் வந்து சொதப்பி விட்டுரும். உண்மையிலேயே சொல்கிறேன், டேஸ்ட் வேற லெவல். எந்த கடையிலும் இந்த மாதிரி ஒரு ஊறுகாய் டேஸ்ட் நீங்கள் எங்கேயுமே சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஊறுகாவும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸ் நான் பண்ணித்தரேன். இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் pirandai oorugai செஞ்சு காமிச்சிருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.